மிக வேகமாக உடல் எடையை குறைய செய்யும் கொடம்புளி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடல் எடை பொதுவாக பலருக்கும் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்பொழுது உடல் எடையால் ஆண்கள் முதல் பெண்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்படுவதோடு மனநலமும் பாதிக்கப்படுகிறது. இதற்கு நாம் உண்ணும் உணவு மிக முக்கிய காரணமாக அமைகிறது. உடல் உழைப்பு இல்லாத காரணத்தால் கொழுப்பு உடலில் தங்கி மிக வேகமாக உடல் பெருத்து விடுகிறது. உணவும் உடற்பயிற்சியும் தான் உடல் எடை குறைய காரணமாக இருக்கிறது. சில உணவு வகைகள் உடல் எடையை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. அந்த வகையில் கொடம்புளி உடல் எடையை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. இதன் பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதன் மேல் தோலுடன் உள்ள தசை பகுதிதான் மருத்துவத்தன்மை கொண்டது. உடல் பருமன் உள்ளவர்கள் சமையலில் இந்த கொடம்புளியை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் குறையும். இந்த கொடம்புளியில் உள்ள ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் என்ற வேதிப்பொருள் தான் உடலின் எடையை குறைக்க உதவுகிறது. நாம் உண்ணும் உணவில் இருக்கும் அதிகப்படியான மாவுச்சத்துக்கள் அனைத்தும் கொழுப்பு சத்தாக மாறுகின்றது. இதனால் கொழுப்பு படலம் உடலில் தங்கி உடலை பருமனாக்குகிறது. இந்த மாவுச்சத்தை கொழுப்பு சத்தாக மாறாமல் ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் தடுக்கிறது. இதனால் உடலில் கொழுப்பு சத்து உருவாவது தடுக்கப்படுகிறது. மேலும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கின்றன. பசியை கட்டுப்படுத்தும் தன்மை கொடம்புளிக்கு உண்டு. கொடம்புளியை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் அதிக பசியை கட்டுப்படுத்தும், ஜீரண மண்டலத்தை பலப்படுத்தும். இதனால் உடலில் உள்ள கொழுப்பு வெகு விரைவில் கரையும். கொடம்புளியை சூப் செய்து குடித்தால் இன்னும் நல்லது. கொடம்புளி சூப்பை காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். கொடம்புளி சூப்பை எப்படி செய்யலாம் என்பது பற்றி பார்ப்போம். கொடம்புளியை ஐம்பது கிராம் முன்னூறு மில்லி லிட்டர் வெந்நீரில் இரவிலேயே ஊற வைத்து விடுங்கள். கொள்ளு அல்லது கருப்பு காணம் இருபது கிராம் எடுத்து நூறு கிராம் வெந்நீரில் ஊற வைத்து விடுங்கள். காலையில் ஊற வைத்த கொடம்புளி மற்றும் கொள்ளை எடுத்து கொதிக்க வைத்து நூறு மில்லியாக வற்ற வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் இதை வடிகட்டி இதனுடன் சிறிது வாய்விடங்கம், சுக்கு, மரமஞ்சள் ஆகியவற்றை பொடி செய்து கூடவே தேன் ஐந்து மில்லி கலந்து வெறும் வயிற்றில் பருகுங்கள். தொடர்ந்து இப்படி குடித்து வர உடல் எடை குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.